அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஏப்ரல் 6 மோடி முன்னிலையில் அதிமுகவில் இணையும் OPS சசிகலா. பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாலத்தை திறப்பதற்காக ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி தமிழகம் வருகிறார். மதுரை வழியாக ராமேஸ்வரம் சென்று இந்த விழாவை முடித்துவிட்டு மீண்டும் மதுரை வரும்பொழுது modi அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த எடப்பாடி நீண்ட நாட்களாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவில் முக்கிய தலைவர்கள் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக செங்கோட்டையன் கடந்த 2 மாத காலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டார். பின்பு சில காலத்திற்கு முன்பு சட்டசபை கூட்டத்தொடரில் ஒருங்கிணைந்த அதிமுகவில் இணைந்து செயல்பட்டு வருவதாக கூறப்பட்டது. இருந்தாலும் கூட 3 நாட்களுக்கு முன்பாக செங்கோட்டையன் அவர்கள் மதுரையிலிருந்து டெல்லி சென்றார். அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் திரு amithsha, மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். 2 நாட்கள் அங்கேயே தங்கியிருந்தார். இதேபோன்று தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்றோர்களும் அங்கு முகாமிட்டு இருந்தார்கள். 2 நாட்களுக்கு பின்பு தமிழகம் வந்த செங்கோட்டையன் அவர்கள் பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்திருந்தார். மீண்டும் இன்று இரவு செங்கோட்டையன் டெல்லி செல்ல உள்ளதாக சொல்லப்படுகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான செயல்பாடாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என தொடர்ந்து கூறி வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அதனை தொடர்ந்து மறுத்து வருகிறார். எனது தலைமையின் கீழ் அதிமுக சிறப்பாக செயல்படும் பொழுது ஒருங்கிணைந்த அதிமுக என்ற பேச்சுக்கே இடமில்லை என திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இருப்பினும் கூட எடப்பாடி பழனிசாமியின் மகனான மிதுன் விமானம் வாங்கியதாக அவர் மீது முறைகேடு எழுந்துள்ளது. இதனை வைத்துக்கொண்டு amithsha அவர் மீது நடவடிக்கை எடுக்க உள்ளார் என்ற செய்தியை கேட்ட பின்புதான் எடப்பாடி அவசர அவசரமாக டெல்லிக்கே சென்று amithsha கூறிய அனைத்திற்கும் ஒப்புதல் அளித்துவிட்டு தமிழகம் திரும்பினார். ஆனால் வழக்கம்போல் தமிழகம் வந்து நாங்கள் கூட்டணி குறித்து பேசவில்லை, தமிழகத்தின் நலன் சார்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம் என பேசினார். மேலும் சசிகலா OPSஐ இணைக்கவே மாட்டேன் என கூறினார். இப்படி திடீரென பல்ட்டி அடித்து பேசியதை amithsha விரும்பவில்லை என்றும் இனிமேலும் இவரை நம்புவதனால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை, எனவே எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்க பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. செங்கோட்டையனை எடப்பாடிக்கு எதிராக முன்னிறுத்த பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. செங்கோட்டையனை அதிமுகவின் பொதுச் செயலாளராக மாற்றி சசிகலா OPSஐ மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாகவும், மேலும் செங்கோட்டையன் கட்சிக்குள் வந்தால் OPS சசிகலாவை கட்சிக்குள் இணைக்க எந்தவிதமான மறுப்பும் தெரிவிக்க மாட்டார். மேலும் அதிமுகவில் உள்ள முக்கிய தலைவர்கள் பல பேர் அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என்றுதான் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஒரு சில தலைவர்கள் மட்டுமே அதிமுக ஒருங்கிணைக்க கூடாது, OPSஐ சேர்க்கக்கூடாது, சசிகலாவை சேர்க்கக்கூடாது என கூறி வருகிறார்கள். அவர்கள் அனைவருமே எடப்பாடி பழனிசாமியினுடைய கையாட்கள்.
எடப்பாடி பழனிசாமியின் தீவிர விசுவாசியாக கருதப்படக்கூடிய RP உதயகுமாரே மத்திய உள்துறை அமைச்சர் திரு amithsha அவர்கள் இந்தியாவினுடைய இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு அடுத்து ஒரு சிறந்த நிர்வாகியை நாம் பார்க்கின்றோம் என amithshaவுக்கு புகழாரம் சூட்டியிருந்தார். இப்படி எடப்பாடி பழனிச்சாமி அணியில் இருப்பவர்களே கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பிவிட்டார்கள் என்பது அவருக்கு நன்கு புரிகிறது. எனவே பிரதமர் modi அவர்களை சந்தித்து அதிமுகவிற்குள் குழப்பத்தை உருவாக்க வேண்டாம், எனது தலைமையில் அதிமுக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது, எனது தலைமையின் கீழ் அதிமுக இயங்கட்டும் என கோரிக்கை வைப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க நான் எந்தவிதமான தடையும் சொல்லவில்லை. பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி தொடரட்டும், முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான். ஆனால் OPS சசிகலா போன்றவர்களை கட்சிக்குள் இணைக்க வேண்டாம், கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என கேட்டுக்கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இவற்றிற்கு அனைத்திற்கும் பிரதமர் modi அவர்கள் ஒப்புதல் வழங்குவாரா என்பதுதான் கேள்விக்குறி. ஏனெனில் தமிழகம் வரக்கூடிய பிரதமர் modi முன்னிலையில் சசிகலா, OPS போன்றவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவார்கள் என்றும் இது மிகப்பெரிய விழாவாக கொண்டாட திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் அவர்களை இணைக்க வேண்டாம் என்று சொல்வதை, அவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைக்கக்கூடாது என்று எடப்பாடி சொல்வதை modi எப்படி கேட்பார் என்றும் கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவ்வப்பொழுது தன்னை மாற்றிக்கொள்வார். தன்னை முதலமைச்சராக்கிய சசிகலாவையே ஏமாற்றியவர் பாரதிய ஜனதா கட்சி ஏமாத்திரம். எனவே எடப்பாடி பழனிசாமியை இனிமேலும் பாரதிய ஜனதா கட்சியினர் நம்ப மாட்டார்கள் என கூறப்படுகிறது. மீண்டும் சசிகலா, டிடிவி தினகரன், OPS போன்றவர்கள் கட்சிக்குள் இணைக்கப்படுவார்கள். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் நியமிக்கப்பட உள்ளார். இவற்றிற்கு அனைத்திற்கும் ஒப்புக்கொண்டால் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவில் தொடரலாம். இல்லையேல் எடப்பாடி பழனிச்சாமி இல்லாத அதிமுக உருவாக்கப்படும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருந்து வருகிறது. நன்றி.